குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து என்ன வந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நேரில் கண்ட சாட்சியங்கள் யாரும் இல்லை. ஸோ இப்போ அந்த 9 பேருக்குமே விடுதலை அப்படின்னு கொடுத்து விட்டுறாங்க. அதில் வந்து இந்த சுட்டம் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த சர்மா, அவனையும் சேர்த்தி பெரிய எழுத்துல தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெசிகா லாலை யாருமே கொல்லவில்லை. இது நடந்ததுக்கு பின்னால் மறுபடியும் அங்கே வந்து டேமரின் கோர்ட்டு நடத்திருக்க முடியுமா? அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டு இன்றைக்கி நடக்குது. இப்போ ரெஸ்டாரண்ட் இப்போ வரைக்கும் நடக்குது.
ஓ! இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
ரொம்ப நம்ப முடியாததும் சுவாரஸ்யமானதுமான ஜெசிகா லாலினுடைய ஆவி அந்த டேமரின் கோர்ட்டுக்குள்ளரே உலவுது, இப்போ வரைக்கும் உலவுது.
இப்போ வரைக்குமே.
ஊடகங்கள் நினைத்தால், ஊடகத்தில் இருக்கிற ஒரு நபர் நினைத்து விட்டால் நம்ம வந்து பல அநியாயங்களை தட்டி கேட்க முடியும். இது வந்து ரொம்ப யாராலையுமே ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. மறுநாள் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்றாங்க. மறுநாள் காலையில் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பெரிய எழுத்தில் தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெசிகா லாலை யாருமே கொல்லவில்லை. ஏன்னா அந்த அம்மா ரத்த வெள்ளத்தில் குண்டடிப்பட்டு கீழே விழுந்து கிடந்ததை 300 பேரும் பார்த்துருக்காங்க.
அ.
ஆனால் அவரை யாருமே கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு போட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை வருது. இந்த கட்டுரையை பார்த்துட்டு டெல்லி மக்கள், இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய பல மனித உரிமை அமைப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப கொதிச்சு போகிறாங்க. அதில் ஒரு பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, கீதா கெய்ட்டின்னு நினைக்கிறேன் அந்த அம்மா. ஸோ இந்த அம்மா வந்து இந்த விஷயத்தை வந்து ஆழ்ந்து விசாரிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த பீரியடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஹல்கான்னு ஒரு பத்திரிகை இருந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து நிறைய ஸ்டிங் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. மிக ரகசியமான முறையில் போய் ஆட்கள் பின்னாலேயே அவங்களோட பழகி கொஞ்சம் டைமெல்லாம் எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு அவங்கள வந்து கச்சிதமாக பிடிக்கிறது, தப்பிக்க முடியாமல் பிடிக்கிறது. ஸோ இது மாதிரி பல காரியங்களை அவங்க செஞ்சாங்க. ஸோ அந்த டெகல்கா வந்து இந்த கேஸை கையில் எடுத்துக்கிறாங்க. இந்த கேஸை கையில் எடுத்துக்கிட்டு இந்த 32 சாட்சியங்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களையெல்லாம் பின்தொடர்ந்து போய் அவங்களெல்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி பிறழ் சாட்சியமாக மாறினாங்க, என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருக்கும் ஒரு விதத்தில் வந்து பயப்படுறவனுக்கு பயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ ஏதாவது அந்த சர்மாவுக்கு விரோதமாக சாட்சி சொன்னீங்கன்னா உன் குடும்பத்தை அழிச்சிடுவோம்.
ஓ! இப்படி ஒரு மிரட்டல் வந்திருக்கு எல்லாருக்குமே.
ஆமாம், உன் குடும்பத்தை அழிச்சிடுவோம். ஒரு மிரட்டல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாங்கள் சொல்கிறபடி கேட்டு நான் பார்க்கவே இல்லை எதையும், சர்மா அப்படி பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னாக்க உனக்கு இவ்வளோ பெட்டி நிறைய பணம் கிடைக்கும்.
காசு கிடைக்கும், நகை கிடைக்கும், ஸோ அதனால் நீ என்ன பண்ண போகிற சொல்லு இப்படின்ற மாதிரியாக அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ இது விஷயமாக அவங்க பேசுகிறது, அந்த விஷயத்தை பற்றி அவங்க போய் பணத்தை நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா கொடுக்கலன்றது விசாரிக்கிறதுக்கு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த சஜன் முன்ஷி அப்படின்னு ஒரு இளைஞர் இருந்தார் இல்லைங்களா, அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார், ஏற்கனவே மாடலிங்கில் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து ஒரு பொறி வைக்கிறாங்க. அந்த பொறி என்னன்னாக்க, இங்கிலாந்துலேருந்து ஒருத்தர் திரைப்படம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து அதை இருமொழி படமாக எடுக்க விரும்புகிறாரு. ஒன்று உருதுல, இன்னொன்று ஆங்கிலத்தில். ஸோ இதில் வந்து கதாநாயகராக நடிக்கிறதுக்கு இவருக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே இவர் பேச்சுவார்த்தை நடக்குது. அது முழுக்க ரெக்கார்ட் ஆகுது. அந்த பேச்சுவார்த்தையில் வந்து சஜன் முன்ஷி என்ன சொல்கிறாரு, நான் நடிக்கிறேன் அப்படின்றார். உடனே அந்த படம் தயாரிக்கிறதுக்கு வந்திருக்கார் பார்த்தீங்களா, அவர் கேட்குறாரு, ஆனால் அந்த ரெண்டு மொழியும் சரளமாக பேசணும் நீங்கள், அப்படி பேசினாதான் இயற்கையாக இருக்கும், உங்களால் முடியுமா அது அப்படின்னு கேட்குறாருன்னா, ஏங்க முடியாது, நான் பள்ளிக்கூடத்துல சின்ன வயசுலேருந்து ஹிந்தி தானுங்களே படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால் ஹிந்தி நல்லா நடிப்பேன் நான், ஹிந்தி நல்லா வருமே எனக்கு.
ம். ம்.
அப்புறம் கான்வெண்ட்டில் படிச்சிருக்கேன், அதனால் இங்கிலீஷ் நல்லா பேசும், அதனால் இங்கிலீஷ்லேயும் நான் டப் பண்ணிவிடுவேன், இதுலேயும் வந்து ஹிந்தியும் நானே பேசிடுவேன் அப்படின்னுட்டு இவர் வந்து அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொல்கிறாரு.
ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்துடுறாரு.
சொல்லிட்டு இவர் வந்து அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து படித்தார் பார்த்தீங்களா, ஹிந்தியில் படித்தேன் அப்படின்றதுக்கு ஆதாரமான கார்டு சர்டிஃபிகேட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாத்தையும் அவர் எடுத்து காட்டுறாரு.
ம்.
அது எல்லாமே பதிவாகிட்டு இருக்குது.
ம்.
பதிவாகிறதோட உடலை இந்த விஷயங்கள் அனைத்தும் ஸ்டார் டிவியில் அன்றைக்கி ஒளிபரப்பப்படுது.
அன்னைக்கு.
ஸ்டார் டிவியில் ஒளிபரப்பப்படுது. யார்? இந்த சஜன் முன்ஷியினுடைய ஸ்டேட்மெண்ட்டு. அதே மாதிரியாக மற்றவர்கள்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், ஐயோ நாங்கள் வேறு மாதிரி சொல்லியிருந்தோம்னாக்க எங்கள் குடும்பமே போயிட்டுருக்கோங்க, என்னங்க பண்ணுறது, ஒரு அவசரத்துக்கு எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்தாரு, ஸோ அதனால் நாங்கள் அந்த மாதிரி சொன்னோம் நாங்கள் அப்படின்றது மாதிரியாக அவங்க சொல்கிறது முழுக்குமே பதிவாகி இருக்குது. உடனே பெரிய எல்லா பத்திரிகையும் எழுதி எல்லா இதுலேயும், அன்றைக்கெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் கிடையாது, ஆனால் மற்ற பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் எழுதுகிறாங்க.
கிடையாது.
நம்ம ஹிந்துவில் கூட எழுதியிருக்காங்க, இதை கண்டித்து இந்த மாதிரியாக வந்து ஒரு வழக்கு விசாரணை நடந்திருக்கவே கூடாது. உடனே காவல்துறையினர் வந்து அப்பீலுக்கு போகிறாங்க.
அப்பீலுக்கு போய் இந்த வந்து ஹைகோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ ஹைகோர்ட்டில் வந்து இந்த கேஸெல்லாம் விசாரிக்கும் பொழுது அந்த 32 பேர் பிறல் சாட்சியமானாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் மறுபடியும் அந்த பெல்ட் அடிக்கிறாங்க.
ஆமா.
அடித்து நாங்கள் பார்த்தோம், அவன் சுட்டான், அவன் மேலே சுட்டான், அப்புறம் அந்த அம்மாவை சுட்டான், அவன் வந்து தகராறு பண்ணிகிட்டு இருந்தான் வந்ததுலேருந்து, அவங்க கூட 4 பேர் வந்திருந்தாங்க, அதில் ஒரு சீக்கியர் வந்து அவனோட உயரமாக இருந்தார் அப்படின்ற எல்லா அடையாளங்களும் சொல்கிறாங்க. இவங்க பயன்படுத்தின வண்டியும் வந்து ஒரு வண்டியிலையும் 4 பேரும் போகிறாங்க.
ம்.
இந்த ஒருத்தன் மட்டும் தனியாக நின்று போயிடுறான். அவன் வந்து ப்ரைவேட்டாக ஏதோ ஒரு வண்டி வச்சுன்னு அவன் போயிடுறான். இப்போ அந்த மனு சர்மா இருக்கானே, அவன் உபயோகப்படுத்தினா அந்த வண்டி வந்து நொய்டாவில் காலியாக ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக நின்றுக்கிட்டு இருக்குது.
ம்.
ஸோ அதையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த வண்டி அங்கேருந்து அதை கைப்பற்றுறாங்க. அது தெரியும் இல்லைங்களா, வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அது இதெல்லாம் பார்த்தா அது தப்பிக்க முடியாது. ஸோ அது வந்து இவனுடைய வண்டி தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குற்றவாளிக்குரிய நடவடிக்கை.
ம்.
எதுக்கு அப்படி ஓடுறான், எதுக்கு அப்படி கார் கொண்டு போய் அங்கே நிறுத்துறான், இதெல்லாமே வந்து ஒரு குழப்பமான மனநிலையை தான் காட்டுது அப்படின்றதெல்லாம் சொல்லி டெல்லி ஹைகோர்ட்டில் இந்த வழக்கை நடத்துகிறாங்க. அப்போ வந்து அமோத் காந்த் அப்படின்றவர் ஒரு ஜாயின்ட் கமிஷனராக ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
ஸோ அவர் இதை முன்னே நடத்துகிறாருன்னு நினைக்கிறேன். கமிஷனராக KK பால் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் இந்த வழக்கை நடத்துகிறாங்க. ஸோ இந்த வழக்கு நடத்துகிற போது 2 ஜட்ஜுங்க சேர்ந்து உக்காந்து இந்த விசாரணையை வந்து கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு அப்புறம் வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்குறாங்க. தண்டனைனாக்கா வெவ்வேறு மாதிரியான தண்டனைங்க. இப்போ இந்த மனு சர்மாவுக்கு வந்து ஆயுள் தண்டனை, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சூழ்ச்சி செய்ததற்கான தண்டனை.
ம்.
இந்த பீனா ரமணி இருக்குதுங்களே, இதுக்கு வந்து லைசன்ஸ் இல்லாமல் லிக்கர் ரெஸ்டாரண்ட் நடத்துறதுக்கு அதுக்கு ஒரு தண்டனை. அதுக்கப்புறமேலு இந்த தடயங்களை மறைத்தது. ஏன்னா உடனடியாக அவசரமாக அந்த இரத்த கரையெல்லாம் வந்து கழுவி விட்டுறாங்க. ஏன் போலீஸ் வரத்துக்குள்ளார அதை ஏன் நீங்கள் கழுவுனீங்க, அது இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, மணி ஏற்கனவே 3 ஆயிடுச்சு, மறுநாள் அவங்க அன்னைக்கு டியூட்டியில் இருந்தவங்க வீட்டுக்கு போகணும். ஸோ மறுநாள் வந்து திருப்பி ரெஸ்டாரண்ட் திறக்கணும், அப்போ அது க்ளீனாக இருக்கணும், அதுக்கு முன்னே நம்ம வேலையை செஞ்சுட்டு போகலான்னு அவங்க செஞ்சாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது, இந்த பீனா ரமணின்றது. பட் அந்த பீனா ரமணி அன்னைக்கு வந்திருந்து அந்த கெஸ்ட்டுங்க வந்திருக்காங்க இல்லைங்களா, அந்த கெஸ்ட்டில் வந்து ஒரு அழகு கலை நிபுணர் ஒரு அம்மா ஒருத்தர் இருக்கிறாங்க. ஸோ அந்த அம்மா வந்து என்ன சொல்லிடுறாங்க, இல்லை இல்லை, இந்த பீனாவும் அவங்க பொண்ணு இருக்காங்க மாலினி, அவங்களும் அவங்க 2 பேருமே வந்து ஒரே விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாரும், நாம் இங்கே கடை நடத்தலை, ரெஸ்டாரண்ட் நடத்தலை, நாம் இங்கே ப்ரைவேட் பார்ட்டி தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். அது தவிர வேறு எதுவும் நடக்கலை. அந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு இந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை நானே என் காதால் கேட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுது. சொல்லணுன்னே இப்போ அந்த மாதிரி நீங்கள் சொல்லி நீ செஞ்சது தடயங்களை மறைப்பதற்காகத்தான் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்ற மாதிரியாக அதுக்கு ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க அந்த பீனா ரமணி மேலே. இந்த பையன் வந்து ஜெயிலுக்குள்ளே போயிடுறாரு. போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஜெயிலில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு 20-21 வருஷம் உள்ளே இருக்கிற மாதிரி தண்டனை கொடுத்துருக்காங்க. தண்டனை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த இரு நபர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஏற்கனவே அந்த கீழ் கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, எல்லாரையும் விடுவிச்சு இந்த 32 பேர் பிறல் சாட்சியம் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமா.
ஸோ அந்த ஜட்ஜை வந்து ரொம்ப கண்டித்து இவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக அதை செய்ய மாட்டாங்க. என்னன்னாக்கா ஒரு தீர்ப்பம் வந்து மாற்றி சொல்லுவாங்க, விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
ஒரு தீர்ப்ப வந்து இது பண்ண மாட்டாங்க.
ஏன்னா நம்ம பிரதர் ஜட்ஜ் அவர் அப்படின்வாங்க.
ம்.
ஸோ அதை காட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கேஸில் வந்து விளக்கமாக எடுத்து சொல்கிறாங்க, அந்த ஜட்ஜு வந்து செஞ்சது தவறு, அவர் வந்து இதை ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்துருக்கணும். எப்படி வந்து யாருமே சுடலை, யாருமே குற்றம் செய்யலைன்னா அப்போ அந்த அம்மா எப்படி கீழே விழுந்து இறந்து போயிருப்பாங்க? ஒரு உயிர் போயிருக்குதுல்ல, ஒரு குடும்பமே அழிஞ்சிருக்குதுல்ல, இதுக்கு யாருன்னு பதில் சொல்கிறது அப்படின்னுட்டு அவர் யோசிச்சிருக்கணும் அந்த ஜட்ஜு. அவர் அப்படி யோசிக்கவே இல்லை. அது என்ன காரணத்தினாலேயோ அவர் வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை எழுதி விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப கடுமையான ஒரு வாதம். ரொம்ப அபூர்வமாகத்தான் வந்து நம்மளுடைய இந்த நிகழ்வு நடக்கும்.
இந்த நிகழ்வு
அது வந்து இந்த கேஸில் வந்து அது நடந்தது. இப்போ இந்த பீனா ரமணி பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா.
இந்த பீனா ரமணி அப்படின்றவங்க பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்த ஒரு பெண்ணு. பாகிஸ்தான் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பிறந்தவங்க. இந்த நாடு பிரிவினைக்கு உள்ளான போது அங்கே வந்து ரொம்ப வசதியான பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த பெண் அது. ஆனால் இப்போ அங்கே எல்லாத்தையுமே அப்படியே விட்டுட்டு தான் இங்கே அவங்க வர வேண்டியதாக இருந்தது. பம்பாய்க்கு வந்து பம்பாயில் வந்து அவங்க நம்ம ராஜ் கபூர் குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கபூர் குடும்பத்தோட ரொம்ப நட்பாக இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த சமயத்தில் ராஜ் கபூருடைய தம்பி ஷம்மி கபூர்னு சொல்லிட்டு, அந்த ஷம்மி கபூர் வந்து மனைவியே இழந்துடுறாரு, புற்றுநோயில் இறந்துடுறாரு. அவங்களுக்கு 2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவ்வளோதான்.
ம்.
எல்லாம் வளர்ந்த பிள்ளைங்க. ஸோ அவர் வந்து ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறாரு. ஸோ இந்த அம்மா அவருக்கு ஒத்தாசையாக இருந்து இவங்க 2 பேருக்கும் ஒரு காதல் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் திருமணம் செய்து கொள்கிற முடிவில் இருந்திருக்காங்க. ஆனால் இது வந்து இந்த அம்மாவனுடைய குடும்பத்துக்கு பிடிக்கல. ஏன்னா இவங்க வந்து சீக்கியர்கள் கூட இதை வந்து சேர்ந்தவங்க. அதுக்கப்புறமேல இந்த சிந்தி சொல்லுவாங்கல்ல, நம்ம இந்த பொண்ணு ஒன்று இருக்குமே மோத்வானி, ஹன்சிகா மோத்வானி, அவங்கள மாதிரியாக இவங்க அந்த community Sindhi Sikh family.
ஆமா. ஹன்சிகா மோத்வானி.
So அதில் அவங்க என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல, என்ன நினச்சாங்கன்னு தெரியல. எப்படியோ இந்த பொண்ணுக்கு வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இதை கூட்டிகிட்டு போய் இதில் ஏர் இந்தியாவில் லண்டனில் இருந்து செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு நபர், அவருக்கு கல்யாணம் பண்ணி இந்த அம்மாவை அங்கே அனுப்பிச்சி விட்டுறாங்க.
ஓ! இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே.
ஆமாம், அங்கே அனுப்பிச்சி விட்டுறாங்க. அவருக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த அம்மா அங்கே போய் லண்டனில் இருக்காங்க. அங்கேருந்து சான் ஃப்ரான்சிஸ்கோ போகிறாங்க. பட் எங்கே போனாலும் சரி, இவங்க வந்து தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு தொழில், தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டிங்கு, இதை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்.
அதான் குவாலியர் ராணிக்கு பின்னால் பொது வாழ்வில் கௌரவமாக அறியப்பட்ட ஒரு பெண்ணுன்னு சொன்னால் அது இவங்கள தான் சொல்லலாம், பீனாரமணியை தான் சொல்லலாம். ஆனால் அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டம்தான், நிறைய அடிபட்டிருக்காங்க, நிறைய சங்கடப்பட்டிருக்காங்க. அப்புறம் அவரை வந்து டைவர்ஸ் பண்ணுறாங்க. டைவர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே 2 குழந்தைங்க ஆகிடுது. அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு இங்கே வர்றாங்க. இங்கே வந்துட்டு இவங்களுக்கு வந்து இந்த கலை இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ அதை வச்சுக்கிட்டு அதை வடிவமைக்கிற மாதிரி ஹவுஸ் காஸ் வில்லேஜ் அப்படின்ட்டு டெல்லியில் ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியை இவங்க தான் வந்து வடிவமைக்கிறாங்க. ரெண்டாவது இவங்களுடைய அந்த நட்பு ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு நட்பு ஓட்டமாக இருக்குது. இந்த இப்ராஹிம், தாவூத் இப்ராஹிம் கூட இவங்களுக்கு பழக்கம் இருக்குதுன்னுட்டு ஒரு செய்தி. அப்புறம் நம்ம தாரா சந்திரசாமி இருந்தாருங்களே, அவர் வந்து இவங்களுக்கு பழக்கம் இருக்குதுன்னு ஒரு செய்தி. ஸோ இது மாதிரியாக அரசியல்லையும் இப்படி பொது வாழ்விலையும் இருக்கக்கூடிய நல்ல கெட்ட பல பேருடைய அவங்களுக்கு பழக்க வழக்கம் இருந்துச்சு.
பழக்கவழக்கம் இருந்துச்சு.
ஸோ அதை எல்லாத்தையும் வச்சு அவங்க வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய ஆரம்பித்தாங்க. அப்புறம் நிறைய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரியான சேரிட்டிஸ் எல்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பன்முகப்பட்ட ஒரு பெண்மணியாக தான் அந்த அம்மா இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த வழக்கில் இருந்தும் ஒரு மாதிரி வெளியில் வந்துட முடிஞ்சிச்சு. இது வேறு யாருக்காவது நடந்திருந்தாக்க இது நடந்ததுக்கு பின்னால் மறுபடியும் அங்கே வந்து டேமரின் கோர்ட்டு நடத்திருக்க முடியுமா? அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டு இன்றைக்கி நடக்குது. இப்போ ரெஸ்டாரண்ட் இப்போ வரைக்கும் நடக்குது.
ஓ! இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
நடுவில் கொஞ்ச நாள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் திறந்துட்டாங்க. அது நடந்துகிட்டு தான் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொலை குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்குள் போன நபர் என்ன ஆனார் அப்படின்னீங்கன்னா, சர்மா என்ன ஆனார்னாக்க, அவர் வந்து நன்னடத்தைக்காக விடுவிக்கப்பட்டார்.
சரி. சார். ம். 15 வருஷம் கழிச்சு.
அவர் அதுக்கும் அதிகமான காலம் அவங்க ஆயுள் காலன்றது எவ்வளவோ காலம் இருக்கலாம், சொல்ல முடியாது. இப்போ நம்ம பேரறிவாளன் மாதிரியான ஆட்கள்லாம் எவ்வளோ காலம் இருந்தாங்க. ஸோ அது மாதிரி அது இருக்குது. ஆனால் இவருக்கு 15வது வருஷம் முடிஞ்ச உடனேவே அவரை வந்து விடுவிச்சிடுறாங்க. அந்த 15 ஆண்டுகள் அவர் உள்ளே இருந்ததுமே கூட பற்றி நிறைய என்ன சொல்கிறது, வதந்திகள் உலவுது. என்னென்னா, அவங்க அப்பா வந்து பிக்கடில்லின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஹில்டன் ஹோட்டல் ஒன்று இருந்திருக்குது ஜனக்புரியில். அந்த ஹில்டன் ஹோட்டலை வந்து அவங்க அப்பா விலைக்கு வாங்கி அதை வந்து பிக்கடில்லி ஹோட்டல்ன்றதை மாற்றி வச்சுட்டாரு. இந்த பையன் வந்து திகார் ஜெயிலுக்குள்ளே இருந்த காலத்தை காட்டிலும் அதிகப்படியான நேரம் அங்கே தான் இருந்தார்.
ஓ!
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பரோலில் வந்துடுவார். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு பரோல் கேட்பார். உடனே அதில் ஒரு 15 நாள் கிடச்சிடும், இதில் ஒரு 20 நாள் கிடச்சிடும். ஸோ இந்த மாதிரியாகவும் நியாயமாகவும் உத்தரவு வாங்கியும் அல்லாமலும் இப்படியெல்லாம் பலவிதமாக அவர் வந்திருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பலரையும் இவங்க வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னுட்டும் ஒரு வதந்தி உலவுது. அதில் வந்து இவர் அங்கே இருந்தபோது சிறையில் அதிகாரியாக இருந்த ஒரு நபர், அவர் ஓய்வு காலத்துக்கு பின்னால் இப்போ இவங்க இடத்துலையே போய் ஒரு பெரிய வேலையில் உட்கார வைக்கப்பட்டு அவர் நல்ல ஒரு வருமானத்தோட அவரும் அவருடைய மகனுக்கு கூட வேலை கொடுத்துருக்காங்க அவங்க அப்படின்னு அது ஒரு வதந்தி உலவுது. இது இந்த வழக்கை தொடர்ந்து இந்த வழக்கை சுற்றி உலவுகிற பல வதந்திகளில் ரொம்ப நம்ப முடியாததும் சுவாரஸ்யமானதுமான ஒரு வதந்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜெசிகா லாலினுடைய ஆவி அந்த டேமரின் கோர்ட்டுக்குள்ளரே உலவுது, இப்போ வரைக்கும் உலவுது.
இப்போ வரைக்குமே.
அதை நாங்கள் பார்த்தோம், அது அந்த பக்கம் அப்படியே நகர்ந்து போச்சு, அது அமாவாசையானா வருது, பௌர்ணமியானா வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் பேசுகிறாங்க. ஸோ இந்த ஜெசிகா லாலுடைய வாழ்க்கையை இந்த கதையை வச்சு நாவல்கள் வந்திருக்குது. அப்புறம் இது திரைப்படமாகவும் எடுத்திருக்காங்க. அந்த திரைப்படம் நல்லாவும் ஓடிச்சு. IMDbயில் வந்து 6.2 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அந்த படத்துக்கு. அதில் வந்து இந்த சப்ரீனா லால் அப்படின்ற அந்த பெண்ணுடைய அந்த பாத்திரத்தை நம்ம வித்யா அவங்க இருக்காங்கல்ல, வித்யா பாலன் அவர்கள் தான் அந்த இதை நடத்தியிருக்காரு.
வித்யா பாலனா?
இந்த விஷயம் முழுவதும் வெளியில் கொண்டு வரத்துக்கு காரணமாக இருந்த அந்த ஊடகவியலாளர் கீதா கேட்டே அப்படின்னு சொன்னேனே நான்.
ஆமா.
அந்த கீதா கேட்டை வந்து எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் வந்து டெல்லியில் வந்து அவ்வளோ நபர்கள் கூடி அந்த மெழுகுவர்த்தி பிரார்த்தனை நடத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை ஏற்பாடு பண்ணுறாங்க அந்த கீதா கேட்டி. அதான் இவங்க சொல்கிறாங்க, யார் நம்ம சபரிநாள் சொல்கிறாங்க, நான் வந்து மனசு உடைஞ்சி போய் இந்த நாட்டில் நியாயமே கிடையாதா, கண்ணெதிரில் ஒரு பெண்ணு ரத்த வெள்ளத்தில் விழுந்து செத்தா கூட வந்து ஏன்னு கேட்க மாட்டாங்களா, சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நான் இருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் மக்கள் வந்து இவ்வளோ மனசாட்சியோடு இருக்கிறாங்க, அவங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஒரு அநியாயத்தை தட்டி கேட்குறாங்க, அவங்களால டைரெக்டாக எதையும் போய் செய்ய முடியலையே தவிர அந்த ஆதங்கம் அனைவர் மனதிலையும் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தான் என்னை வந்து ஒரு ஆறுதல் படுத்தியது.
விரல் சாட்சி சொல்றாங்களேங்கிற மாரி.
அதுக்கு பிறகும் இந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தது அந்த கீதா கேட்டின்ற அந்த பெண் தான். அந்த பெண் வந்து அவங்களுடைய ரோலில் ராணி முகர்ஜி நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில். ஸோ இது என்னென்னா, உங்களுக்கு பத்திரிகை நினைத்தால், ஊடகங்கள் நினைத்தால், ஊடகத்தில் இருக்கிற ஒரு நபர் நினைத்து விட்டால் நம்ம வந்து பல அநியாயங்களை தட்டி கேட்க முடியும் அப்படின்றது தான் நம்ம Nakkheeran ஏ ஒரு சாட்சி.
கண்டிப்பா மேடம்.
ஸோ அது மாதிரி எல்லா பத்திரிகைகளும் வரணும். வந்து பத்திரிகைகள் வந்து விலை போகிற காலமாக இருக்கிறதுனால இதை நாம் வந்து அழுத்தி சொல்ல வேண்டியதாக இருக்குது, உரத்தி சொல்ல வேண்டியதாகவும் இருக்குது.
கண்டிப்பா மேடம். நீங்க சொன்ன மாரி இந்த வழக்க பொறுத்தவரைக்கும் நீதித்துறையும், ஊடகத்துறையும் இல்லன்னா, இந்த வழக்கு வந்து நீர்த்து போயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இதே மாதிரி இன்னொரு வழக்கோட சந்திக்கிறேன். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.